Hi friends, welcome to kurinji.com. School விட்டு வரும் குழந்தைங்களுக்கு எண்ணெயில் பொரிக்காமல் அதே சமயம் ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க குழந்தைங்களுக்கு புரதசத்து மட்டுமே நிறைஞ்சது. அதுவும் ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு நான் அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். பச்சை பயிரை நல்லா ஒரு ரெண்டு தடவை தண்ணி விட்டு அலசிட்டு 1லேருந்து ஒரு 2 மணி நேரமாவது நல்லா ஊற விட்டுடுங்க. இது கொஞ்சம் ஊறிடுத்துனா நமக்கு வேகிறதுக்கு அதிகமாக டைம் எடுக்காது, சட்டுன்னு வெந்து வந்துடும். இப்போ அந்த மாதிரி நான் பச்சை பயிரை நல்லா தண்ணி விட்டு அலசிட்டு ஊற வச்சு தண்ணியை வடிகட்டி எடுத்திருக்கேன். இதை நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். குக்கரில் போட்டுட்டு இந்த பயிர் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டுக்குங்க. நல்லா மலர்ந்து வெந்து கிடைக்கும் நமக்கு. இப்போ இதை வேக வைக்கும் போதே இது கூட ஒரு 2 சிட்டிகை உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி நல்லா ஒரு 2 விசில் விட்டு எடுத்திருக்கேங்க. இப்போ திறந்து பார்ப்போம். இதே நீங்கள் பச்சையாக அந்த ஊற வைக்காத பயிரை வேக வைக்கிறதா இருந்தால் ஒரு கப்பு பயிருக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டு எடுத்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வெந்து கிடைக்கும். இப்போ இது ஊறி இருக்கிறதுனால சட்டுன்னு ஒரு 2-3 விசிலில் வெந்தெடுத்து பாருங்கள். இப்போ இதை குக்கரை திறந்துட்டு இப்போ இந்த பயிரை வந்து ஒன்றும் பாதியமாக மசிச்சு விட்டுக்கலாம். முழுசு முழுசாக இருந்தாலும் நல்லா இருக்காது, அதே சமயம் ரொம்ப மசிச்சிட்டாலும் நல்லா இருக்காதுங்க. ஒன்றும் பாதியமாக இந்த மேஷர் வச்சு மசிச்சுட்டு நம்ம எந்த கப்பால் பச்சை பயிறு அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை எது வேணால் சேர்த்துக்கலாம். இது இப்போ கொஞ்சம் தளர்வாக இருக்குது இல்லைங்களா, இது நல்லா கெட்டிப்பட்டு வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது கூடயே கொஞ்சம் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ இது நல்லா வந்து கொஞ்சம் சுருண்டு வரட்டும், அது வரைக்கும் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இதை இப்படியே நீங்கள் உருண்டை உருட்டி குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டிப்பட்டு வந்துடுச்சு. இது கொஞ்சம் சூடு ஆறுனாலே போதும், இன்னும் நல்லா நமக்கு இருகலாயிட்டு உருண்டை பிடிக்கிற பதம் வந்துடும். இப்போ இது ஆறிட்டு இருக்க டைமுக்குள்ளே நம்ம மேல் மாவு ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம எந்த கப்பால் பச்சை பயிறு அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப்பு பச்சை பயிருக்கு 2 கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். மாவு கொஞ்சம் புளிக்காத மாவாக எடுத்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த இட்லி மாவோட திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நம்ம இதை உருண்டை உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணியிருக்க அந்த மேல் மாவும் இந்த பூர்ணமும் பார்த்திங்கன்னா கரெக்டான அளவில் இருக்குங்க. இந்த அளவில் நீங்கள் செய்தீங்கன்னா பூர்ணமும் மீந்து போகாது, அதேமாதிரி மேல் மாவும் மீந்து வேஸ்ட்டாக போகாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரியே நம்ம எல்லா ஸ்டஃபிங்கும் உருட்டி எடுத்துக்கோங்க. இது இப்படியே சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் எண்ணெயில் பொரிக்கிறதுனால பொரித்து கொடுக்கலாம்.
இப்போ நம்ம மைதா மாவில் ரெடி பண்ணுறதா இருந்ததுன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரிலாம் கூட வரும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி இட்லி மாவில் செய்து பாருங்கள். இதுக்கு நம்ம சோடா உப்பு அது எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அந்த இட்லி மாவில் நம்ம உப்பும் சேர்த்துருப்போம். அதே மாதிரி உளுந்து சேர்த்து அரைக்கிறதுனால இதுக்கு மேலேயே நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க மாவை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இட்லி மாவில் போட்டு நல்லா பரட்டிட்டு எடுத்துக்கலாம். இதை நீங்கள் இப்படி பரட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுனால எடுக்கலாம். எண்ணெயில் பொரிக்க விருப்பம் இல்லாதவங்க இந்த மாதிரி குழிப்பணியார சட்டி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் எது வேணால் தடவிக்கங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இருந்தாலே போதும். எல்லா குழியிலும் கொஞ்சம் கொஞ்சமாக தடவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டைகளை இதில் வச்சுக்கலாம். மாவு வந்து அந்த உருண்டை மேலே நல்லா ஒட்டி பிடிக்கணும். அந்த அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து இந்த மாவை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது மாதிரியே நம்ம எல்லா உருண்டைகளும் இந்த இட்லி மாவில் பரட்டி குழிப்பணியார சட்டியில் வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயில் பொரிச்சா சுழியம் வரும் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் ஒரு பக்கம் சுட்டுக்கிட்டே இருந்தால் ஒரு பக்கம் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி செய்து பாருங்கள். அதுவும் நமக்கு ரொம்ப செலவும் கிடையாது, நேரமும் ரொம்ப மிச்சம். அதே சமயம் உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த மேல் லேயர் நல்லா எவ்வளோ கிறிஸ்பியாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம எண்ணெயில் பொரிச்சா எந்த அளவுக்கு கிறிஸ்பியாகுமோ அதே மாதிரி இருக்கும். நம்ம இட்லி மாவில் வெந்தயம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு கோல்டன் கலர் வருது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி அந்த ஓரங்களும் நல்லா வெந்து வர்ற மாதிரி இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டோம்னா சாப்பிடும்போது அந்த ஓரங்களும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, நல்லா மிதமான தீயில வச்சு இதை சுட்டு எடுங்க. அப்போ தான் அந்த மேல் லேயர் நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வெந்துடுச்சு, எடுத்துடலாம். இப்போ நம்ம எடுத்திருந்த ஒரு அரை கப்பு பச்சை பயிருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 2 ஈடு வருங்க. இது நம்ம எண்ணெயில் பொரிச்சா எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வருமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த பார்க்கவும் அந்த கோல்டன் கலரில் இருக்கும், மேல் லேயரும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம இட்லி மாவும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக கோட் பண்ணலை, லைட்டாக ஒரு லேயர் தான் கோட் பண்ணியிருக்கோம். அதனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.